அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகனை நினைத்து சொந்த வீடு நிலம் வாங்க இந்த ஒரு வரி மட்டும் போதுங்க, கேட்டது கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த வழிபாடை உங்க வீட்டிலேயே முருகப்பெருமானை நினைத்து நீங்க செய்துட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல் கட்டாயம் நிறைவேறுங்க. ஏன்னா இப்ப இந்த வேண்டுதலை நீங்க உங்க வீட்டுல தாங்க ரொம்ப எளிமையான முறையில செய்ய போறீங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்கள ஒரு சிலர் கையில காசு வச்சுட்டு நம்ம இடம் வாங்கணும் நிலம் வாங்கணும் அப்படின்னு நம்ம இருப்போம். பாத்தீங்கன்னா எந்த நிலமும் சரி எந்த வீடும் அமையவே அமையாது நம்மளுக்கு. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா கையில பணமே இருக்காது, ஆனா இந்த இடம் வாங்குங்க அந்த இடம் வாங்குங்க அப்படின்ற வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்ப நீங்க ரொம்ப நாளா இடம் வாங்கணும், அந்த இடத்த வாங்கி நான் வீடு கட்டணும், இல்ல ஒரு நிலமாவது நான் வாங்கி போடணும், என்னோட வயதான காலத்துக்கு இது பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைத்து உங்களுக்குள்ளேயே ஒவ்வொரு விதமான பிளான்லாம் நீங்க வச்சிருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு நிலமும் வீடும் கட்டாயம் அமையிறதுக்கு முருகப்பெருமானை நினைத்து இந்த வழிபாடை உங்க வீட்டுல தாங்க நீங்க செய்ய போறீங்க. ரொம்ப சுலபமானதுதான். இதை நீங்க செய்யறதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமையில தான் பாத்தீங்கன்னா இந்த வழிபாடை நீங்க செய்யணும். இதை செய்யறதுக்கு முன்னாடி உங்க வீடு வாசல்லாம் நீங்க முதல்ல சுத்தப்படுத்திருங்க. ஏன்னா நம்ம எப்போதுமே தினம் தினம் நம்ம பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி வழிபாடு செய்யணும் அப்படின்றவங்களும் இருக்காங்க. இல்ல வாரத்துக்கு ஒரு முறை சுத்தம் செய்து வழிபாடு செய்யறவங்களும் இருக்காங்க. ஆனா இந்த பூஜையை நீங்க தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு நாள் ஏன்னா இதை செவ்வாய்க்கிழமை செய்யணும், திங்கட்கிழமை அப்ப நீங்க வீடு வாசல்லாம் சுத்தப்படுத்திக்கோங்க. சுத்தப்படுத்திட்டு முதல் நாளே ஒரு பேனா ஒரு நோட்டும் நீங்க கடையில வாங்கிருங்க. ஏன்னா அப்ப போய் நம்ம வழிபாடு செய்யல போய் வாங்க முடியாது இல்லையா? அதனால முதல் நாளே திங்கட்கிழமை, நீங்க செவ்வாய்க்கிழமை செய்றீங்கன்னா திங்கட்கிழமையே இந்த பொருள்லாம் வாங்கி வச்சிருங்க. அதாவது புது நோட்டு ஒரு புது பேனா வாங்கி இதை வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு புது நோட்டு வாங்க, பேனா வீட்டுல இருக்கிற பேனாவை வச்சு கூட நீங்க எழுதிக்கலாம். சரி, இதை எப்படி எந்த நேரங்கள்ல செய்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நீங்க இந்த வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா காலையில 6 to 7 இந்த நேரத்துலையும் நீங்க இந்த வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா இரவு 8 to 9 இந்த ரெண்டு நேரத்துல உங்களுக்கு எது வசதியான நேரமோ அப்ப உங்க பூஜை அறையில அமர்ந்து முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அதுவும் நீங்க ஒரு எப்போதுமே நீங்க எந்த அகல் விளக்கு பயன்படுத்தினாலும் பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி பயன்படுத்தியிருந்த அகல் விளக்கா இருந்தாலும் நெய் தீபம் ஏற்றிட்டு நீங்க இந்த நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன் இதை 9 முறை எழுதுங்க. 9 முறை மட்டும் எழுதுங்க. ஓம் அங்காரகராய நமக, இதை 9 முறை நீங்கள் எழுதினாலே போதும். இப்படி நீங்கள் எழுதி முடிச்சதுக்கப்புறம் இந்த நோட்டை என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே உங்கள் பூஜை அறையில் வச்சிருங்க. மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றிட்டு இதே போல் 9 முறை இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை திரும்ப 9 முறை நீங்கள் எழுதிட்டு வாங்க. இப்படி நீங்கள் தினமும் நீங்கள் செவ்வாய் பகவானா நினைத்து நீங்கள் இதை செய்துட்டு வாங்க. ஏன்னா செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இப்படி எழுதிட்டு வந்தீங்கன்னாலே படிப்படியாக உங்களுக்கு குறையிறத நீங்களே பார்க்கலாம். மிக விரைவில் சொந்த வீடு வாங்குவதற்கான வழியவும் முருகப்பெருமான் உங்களுக்கு காட்டுவார். அதனால நம்பிக்கையோட இதை 9 முறை எழுதுங்க, எழுதிக்கிட்டே வாங்க. கட்டாயமா நல்ல வழியை முருகப்பெருமான் உங்களுக்கு நடத்தி வைப்பார். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.